வணக்கம். ம.செந்தமிழன் அவர்கள் எழுதிய ஆறு எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. உங்களுக்கு ஞானம் வந்து நீங்கள் வேலையை விட்டீர்களா என பலர் என்னை கேட்பதுண்டு. உண்மையைச் சொல்ல வேண்டுமென்றால் எந்த தெளிவோடும் நான் எந்த வேலையையும் செய்வதே கிடையாது. தெளிவான திட்டம் என்றால் என்ன என்று சத்தியமாக எனக்கு தெரியாது. எனக்கு ஒன்றே ஒன்று தெரியும். அந்த ஒன்று எனக்கு போதும். அந்த ஒன்று எனக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் போதும். உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி திட்டமிடுவதை நிறுத்திவிட்டு உங்களுடைய வாழ்க்கை எப்படி வேண்டும் என்று வேண்டத் தெரிய வேண்டும். வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும் என்று விரும்பத் தெரிந்தால் போதும், திட்டங்கள் தானாக உருவாகும். ஏனென்றால் நீங்கள் திட்டமிடும் பொழுது உங்களுடைய அறிவு வேலை செய்கிறது. உங்களுடைய வேலையை விட்டால் அடுத்து இதை செய்ய வேண்டும், இவ்வளவு வருமானம் வரும் என்று நீங்கள் ஒரு கணக்கை போடுகிறீர்கள். உங்களையும் நீங்கள் போட்ட கணக்குகளையும் பார்த்து உங்களை படைத்த அந்த பரம்பொருள் எள்ளி நகையாடிக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த கணக்குகள் எல்லாம் பொய்யாகப் போகின்றன என்பது காலத்தில் முன்னோக்கி செல்லக்கூடிய வல்லமை கொண்ட அந்த பரம்பொருளுக்கு நன்றாகவே தெரியும். நான் மெரினா கடற்கரைக்கு என்னுடைய மனைவியை அழைத்துச் சென்று என்னுடைய முடிவைச் சொல்லி, இனிமேல் இந்த ஊரில் என்னால் இருக்க முடியாது, எல்லா வேலைகளையும் உதறிவிட்டு ஊர் திரும்ப விரும்புகிறேன் என்று சொன்னபொழுது அவர் காரணங்கள் கேட்டார். வாழ்க்கையில் எந்த முடிவை பற்றியாவது தெளிவாக பேசும் ஒருவனை திருமணம் செய்து கொண்டிருந்தால் காரணங்கள் கிடைக்கும். வாழ்க்கையில் எந்த முடிவை பற்றியுமே குழப்பமாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பைத்தியக்காரனை திருமணம் செய்துவிட்டு அவன் மீது காதலும் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு என்ன பதிலை நான் சொல்லியிருக்க முடியுமோ தெரியவில்லை. ஊர் திரும்புவதற்காக நான் முன்வைத்த காரணங்களில் எனக்கு நினைவில் இருப்பவற்றில் ஒன்று, என்னுடைய தாய் தந்தைக்கு வயதாகிக் கொண்டிருக்கிறது.
வயதான காலத்தில் நான் அவர்களோடு இருக்க விரும்புகிறேன் என்பதாகும். ஏன் அவர்கள் இன்னும் தனிமையாக இருக்க வேண்டும்? நான் சென்னையிலும் அவர்கள் தஞ்சையிலும் இருப்பதில் என்ன நியாயம் இருக்கிறது? பணம் எப்படி இதை நியாயப்படுத்தும்? வேலை, தொழில், பெரிய வீடு, கார் இவையெல்லாம் எப்படி பெற்றோரை பிள்ளை பிரிந்திருப்பதை நியாயப்படுத்தும்? இதே காரணங்களை நான் என்னுடைய பெற்றோரிடமும் சொன்னேன். நானும் மனைவியும் பேரப்பிள்ளையும் உங்களோடு வருகிறோம். இந்த வயதான காலத்திலாவது நீங்கள் பேரப்பிள்ளையோடு இருக்க வேண்டும், மகனோடு மருமகளோடு இருக்க வேண்டும் என்று சொன்னேன். அடுத்ததாக, இங்கே பசிக்கும்போது சாப்பிட முடியவில்லை. ஊருக்கு போனால் பசிக்கும்போது சாப்பிட முடியும் என்று நினைத்தேன். இங்கே இரவு பொழுதுகளில் தூங்க முடியவில்லை. வேலையை விட்டுவிட்டு போய்விட்டால் இரவுகளில் தூங்க முடியும் என்று சொன்னேன். இவையெல்லாம் ஒருவன் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கும் வேலையை விடுவதற்கான காரணங்களா என்று கேட்டால், இவையெல்லாம் அற்ப காரணங்கள் என்று அறிவு சொல்லும். இதைவிட உன்னதமான காரணங்கள் ஒரு மனிதனுக்கு தேவையில்லை என்று மனம் சொல்லும். நான் மனப்பூர்வமான முறையில் வாழ்ந்து கொண்டிருப்பவன், மனதின் அடிப்படையில்தான் முடிவுகளை எடுப்பவன் என்பதால் எனக்கு இந்த காரணங்களே மிகப்பெரிய தேவைகளாக இருந்தன. இந்த காரணங்களே போதுமானவையாக இருந்தன. நன்றி.